Hi friends, welcome to AKB kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோங்கிறதுக்கு முன்னால் நம்ம என்ன சாரீ நம்ம சேல் பண்ண போகிறோம் கிளாட் ஃபேஷனுங்கிறத நான் இப்போ சொல்ல போகிறேன். நான் கட்டியிருக்க சாரியும் சரி, என் மருமகள் கட்டியிருக்க சாரியும் சரி, செல்சியா கட்டியிருக்க சாரி நமக்கு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. நான் கட்டியிருக்க சாரீ வந்து ஒரு ரா சில்கில் செமி ரா சில்க்னு சொல்லலாம். சாரியோட ரேட்டு வெறும் 470 ரூபாய். இதில் வந்து மொத்தம் 8 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு சாரீ ஃபுல் மாடல் தான் இருக்கும். ப்ளவுஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி முந்தி ப்ளஸ் டசல்ஸ் கொடுத்துருப்பாங்க. 8 கலர்ஸ் இருக்குது. 470 ரூபாய். ஓகேங்களா? இந்த சாரியோட ஃபுல் வீடியோலாம் நீங்கள் பார்க்கணும்னா நம்மளுடைய கிளாட் ஃபேஷன் யூடியூப் சேனலில் மார்னிங் 8 o'clock ஃபுல்லாக வந்து ஓப்பன் பண்ண வீடியோ இருக்கும். செக் பண்ணிவிட்டு தெரிஞ்சவங்க வெப்சைட்டில் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப்பில் பண்ணுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா மருமக கட்டிட்ட சாரீ எக்கச்சக்கமான மெசேஜ் நமக்கு வந்துக்கிட்டே இருந்துச்சு. அதனால தான் நம்ம வந்து திரும்பவும் இந்த ஃபாயில் பிரிண்ட் தான் இது. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக கோல்டில் ஃபாயில் பிரிண்ட்டு, அழகாக 1000 புட்டா சாரீஸ் செம சூப்பராக இருக்கும். ஆனால் ப்ளவுஸ் வந்து இந்த ப்ளவுஸ் கிடையாது. இங்கே பாருங்களேன், சாரீக்கு ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். அதையும் நம்ம காமிச்சிடுறோம் உங்களுக்கு. இந்த மாதிரி தான் ப்ளவுஸ் இருக்கும். சாரியோட ரேட்டு வந்து 420 ருபீஸ். இங்கே பாருங்க, இந்த மாதிரி வரும். ப்ளவுஸ் போட்டிங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். ஓகேங்களா? 420 ருபீஸ் உங்களுக்கு இந்த மாதிரி சாரீ. சாரியில் மொத்தம் 6 கலர்ஸ் இருக்குது. வேணுங்கிறவங்க டக் டக்குன்னு உங்கள் ஆர்டரை வந்து வெப்சைட்டில், வாட்ஸ்அப்பில் எப்படினாலும் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம வந்து வீடியோவில் இனிமேல் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்க்க போகிறோம். அது இன்னைக்கு பண்ண போகிறது வந்து எங்களுக்கு எல்லாருக்கும், எனக்கு எஸ்பெஷலி வந்து 70s இருக்கவங்களும் ரொம்ப பிடிக்கும். சேமியாவை வச்சு நம்ம வந்து ஐஸ் சாப்பிட்டு பார்த்தா பீ பீப்பின்னு ஒரு சவுண்டு. இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் ஊருக்கு போனோம்னா அந்த சவுண்டை கேட்டோடனையும் குடுகுடுன்னு போயிட்டு அந்த ஐஸ் இதில் வாங்குவோம். உனக்கு அந்த மாதிரி வாங்கி சாப்பிட்ருக்கியா? ஆ, சேமியா ஐஸ் அது ரொம்ப எங்களுக்கு பிடிச்சி சாப்பிடக்கூடிய ஒரு ஐஸு. அது இன்னைக்கு வந்து செஞ்சு பார்க்க போகிறேன். பிள்ளைங்களுக்கும் கொடுக்கணும், எனக்கும் ரொம்ப ஈகராக அதை நான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம இன்னைக்கு பண்ண போகிற அந்த ஐஸ் வந்து தர்பூசணியில் செய்ய போகிறோம். ஏன்னா இப்போ வந்து சீசன் நமக்கு தர்பூசணி பழம் தான். எங்கே பார்த்தாலும் சென்னையில் பார்த்தீங்கன்னா கிலோ 10 ரூபா 12 ரூபான்னு சொல்லிட்டு தர்பூசணி நிறைய விற்கிது. ஸோ நம்ம வந்து பெரிய சைஸில் ஒன்று வாங்கி இப்போ வந்து ஹாஃபாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். ஓகேங்களா? இதில் தான் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு முதல்ல வந்து நான் கொஞ்சமாக சேமியாவை எடுத்து கொஞ்சம் கழுவிக்கோங்க. கழுவிட்டு நீங்கள் போட்டு நல்லா சேமியா என்ன செய்யணும், வேக வச்சுக்கணும். ஆக்சுவலாக இது நாங்கள் சின்ன பிள்ளையில ஸ்கூலுக்கு போகும்போதெல்லாம் இந்த குச்சி ஐஸில் விற்பாங்க. இந்த சேமியா போட்டு ஜவ்வரிசி போட்டு அந்த போட்டு விற்பாங்க. செம சூப்பராக இருக்கும். வெறும் 5 பைசா தான். இந்த வீடியோ பார்த்துட்டு எத்தனை பேர் இந்த மாதிரி நீங்கள் வாங்கி சாப்பிட்ருக்கீங்கன்னு கொஞ்சம் சொல்லுங்கள். ஏன்னா நாங்கள் படிக்கும் போது உள்ள காலத்தில் குச்சி ஐஸ் வெறும் 5 பைசா தான். வீட்டில் 10 பைசா எடுத்து போனால் 2 குச்சி ஐஸ் வாங்கி சாப்பிட்டு ஸ்கூலுக்கு போய் போகிற வரைக்கும் அழகாக சாப்பிட்டு போகலாம். என் அனுபவத்தில் எத்தனை பேர் இருக்கீங்கன்னு கொஞ்சம் கட்டாயமாக நீங்கள் ஷேர் பண்ணுங்க. ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நான் அந்த சேமியாவை நீட்டாக கழுவிட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ தண்ணி கொஞ்சமாக வச்சு நீங்கள் சூடு பண்ணிக்கோங்க. அதில் நம்ம தூக்கி போட்டுருங்க. இதில் கொஞ்சம் சூடாக பெரிய நிறைய வேணால் கூட போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ 10 போட்டுக்கோங்க. நான் இந்த அளவுக்கு போட்டிருக்கேன். இது கொஞ்சம் வேகட்டும். அதுக்கு முன்னால் நம்ம வந்து இதை ரெடி பண்ணிடலாம். ஓகே, நீங்கள் எப்படி வேணாலும் கட் பண்ணிக்கலாம். இது இப்படி தான் கட் பண்ணணும்லாம் கிடையாது. என்னடா இதெல்லாம் போட்டு காமிச்சிருக்காங்கன்னு நினைக்காதீங்க. ஏன்னா வந்து புதுசாக நீங்கள் வந்து பார்க்குறவங்களும் இந்த வீடியோவை பார்த்தா அழகாக செய்யணும், அவ்வளோதான். இது நாங்கள் எங்கள் காலத்தில் சாப்பிட்டது, நீங்கள் உங்கள் காலத்தில் நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி கூட எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்கன்னா ஒரு ஐஸ்கர் நிறைய பேர் முந்தி வருவாங்க. இப்போ அப்படிலாம் கிடையாது. ஒரே ஒரு ஐஸ்கர் தான். இந்த பிபிபின்னு ஒரு சவுண்டு கொடுத்துட்டு ஒரு பெட்டியில் வச்சு பெட்டி ஐஸ் பெட்டி ஐஸ்ன்னு சொல்லுவோம். வருவார். வந்தாருன்னா இப்பவும் என் பிள்ளைங்க குடு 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 ஃபர்ஸ்ட்டில் ஓடி போய் மம்மிக்கு பிடிக்குங்கிறக்காகவே எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துடுவாங்க. அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப எப்படி சொல்கிறது, விரும்பி சாப்பிட்ட ஒரு ஐஸ் இதெல்லாம். அதனால தான் உங்களுக்கு திரும்ப திரும்ப நான் சொல்லிட்டு இருக்கேன். அந்த அளவுக்கு ஒரு விருப்பத்தோடு சாப்பிட்ட காலங்கள். இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு ரொம்ப ஹைஃபையாக நாங்கள் வளர்க்கணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் வாங்குறதும் கிடையாது, சாப்பிட்றதும் கிடையாது. பட் இதையும் நீங்கள் டேஸ்ட் பார்க்க சொல்லுங்கள் பிள்ளைங்கள. கட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம் முதல்ல. இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதாவது என்ன ஜார் இது பேர்ப்பா, ஜூஸு இருக்கிற மாதிரி உள்ள ஜாரு, ஓகேங்களா? எடுத்துகிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து சீடெல்லாம் எடுக்கணும் அப்படிலாம் கேள்விலாம் கேட்காதீங்க, எப்படி அப்படியே மொத்தமாக ஓகே. நிறைய கொஸ்டின், அதாவது கமெண்ட் பண்ணணுங்கிற விஷயத்தில் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, நம்ம என்ன தப்பு பண்ணுறோமோ அது ஐயோ அப்பா அந்த மாதிரி கேட்பீங்க கேள்விலாம். அந்த மாதிரிலாம் கேட்காதீங்க. இது வந்து இதோடய போட்டுக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. போட்டு அப்படியே வந்து நம்ம அடித்து எடுக்க போகிறோம். இதில் சுகர் வந்து கடைசியில் வேணுங்கிறவங்க சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் சேர்த்தா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கான்னு தெரியல, லாஸ்ட்டில் பார்க்கலாம். லைட்டாக ஒரு சுற்று தான் சுற்ற விட்ருக்கேன். விட்டுட்டு நம்ம முதல்ல இந்த மாதிரி ஜூஸரில் வச்சு எடுத்துருங்க. நல்லா ஃபில்ட்ரு பண்ணிடுங்க. ஆக்சுவலாக இந்த இதுக்கு பழம் வந்து நான் வாயிலே வச்சு பார்க்கல, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. ஒரு பீஸ் எடுத்து வச்சு பார்த்துடலாம். ஒரு டேஸ்ட் பார்த்துருவோமா எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் சர்க்கரை போடணும் போட்டுக்கலாம். நல்லா சர்க்கரை இருக்குது. இந்த மாதிரி ஃபுல்லாகவே ஜூஸ் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இதில் உள்ள ஜூஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி பாருங்கள். இதில் உள்ள ரொம்ப போட்டு அடிச்சிங்கன்னா தான் சீட் ரொம்ப இதாயிரும். இந்த மாதிரி நல்லா ஜூஸ் எடுத்துகிட்டு இதை வந்து சக்கையே தூர போடலாம். அவ்வளோதான். சக்கையை எடுத்து வெளில போட்டு உங்களுக்கு இந்த அளவுக்கு போதுன்னா நீங்கள் இதோட நிறுத்துங்க. இதை சும்மாவே நம்ம கட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். நமக்கு இந்த அளவுக்கு ஜூஸ் ஓரளவுக்கு போதும் நம்ம நான் எடுத்துருக்கிறதுக்கு. ஸோ இதை வச்சுக்கலாம் போதும். நம்ம போட்டிருக்க இந்த சேமியாவும் வெந்துருச்சு பாருங்கள். சைட் பை சைடாக செய்யும்போது சேமியாவும் நல்லாவே வெந்துட்டு நல்லா வந்துடுச்சு. ஸோ இதை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து முதல்ல நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி வச்சு அலசி எடுத்துட்டு வந்துங்க. அப்போ தான் வந்து ஒன்றோட ஒன்று வெட்டாது, ஓகேங்களா? ஃபில்டர் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஜூஸ் எடுத்து வச்சாச்சு. எப்படியும் நம்ம பிள்ளைங்களுக்குலாம் கொடுக்கும்போது கட்டாயமாக கொஞ்சம் நீங்கள் ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இன்கேஸ் ஒருத்தர் ஒரு இதில் பார்த்தேன் சர்க்கரை இல்லாட்டா நம்ம வந்து தேன் சேர்த்துக்கணுமா, அது உங்களுடைய இஷ்டம், ஓகேங்களா? அது சேர்த்தாதான் நம்ம சாப்பிடும் போது ஒரு டேஸ்ட் நமக்கு வரும். சுகரை போட்டுட்டு நல்ல ஒரு கலக்கு கலக்குங்க, அவ்வளோதான். ரொம்ப ஈஸி. என்னடா இதுக்கு இவ்வளோ பில்டப் பண்ணுறான்னா பார்க்கக்கூடாது, யோசிக்கக்கூடாது. சின்ன பிள்ளைங்க புதுசாக நீங்கள் செஞ்சு பார்க்குறவங்களா இருந்தாலும் ரொம்பவே உங்களுக்கு ஈஸியாக செய்யக்கூடியதான ஒரு மெத்தட் தான். அதே மாதிரி குட்டி டம்ளரில் வேணாலும் நீங்கள் வைக்கிறதா இருந்தாலும் இந்த மாதிரி குட்டி குட்டி டம்ளர் எடுத்துக்கோங்க. மீதி இருக்கிறத நம்ம இந்த மாதிரி குட்டி டம்ளரில் போட்டுக்கலாம், ஓகே? ஃபஸ்ட்டில் கையில் எடுத்து சேமியாவும் உள்ளே போட்டுக்கோங்க.
ஐயோ, இந்த சேமியா இதை போட்டு சாப்பிடும்போது எனக்கு அவ்வளோ மறக்கவே முடியாது இந்த இதெல்லாம் சாப்பிட்ட அந்த காலங்கள்லாம். இப்பவும் அப்படியே பசுமையாக இருக்கும்பாங்க தெரியுமா, அந்த அளவுக்கு பசுமையாக இருக்குது எங்களுக்கு. ஓகே, ஒரு 3 டம்ளரில் நான் போட்டுட்டேன். போட்டாச்சா? இப்போ அதை கலக்கிட்டு ஒரு கரண்டி வச்சு நம்ம ஊற்றிடலாம். இந்த டம்ளருக்குலாம் இருந்தால் ஊற்றுவோம், இல்லைன்னா விட்டுடலாம். பட் இதுக்கு நம்ம ஃபஸ்ட்டில் ஊற்றிக்கலாம். ஏன்னா இந்த இதான் எனக்கு வந்து அது இது வந்து ஆக்சுவலாக குல்ஃபி ஊற்றக்கூடிய கப்பு. பட்டு நம்ம இன்றைக்கி இதையே மேனேஜ் பண்ணலாம் போட்டு. இது வந்து எனக்கு ஃப்ரீசரில் நீங்கள் எப்படி வச்சுட்டு ஒரு 4 மணி நேரம் கழிச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். 4லேருந்து 6 மணி நேரம் ஆகும் ஃப்ரீஸ் ஆகுறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இதில் 4 இதுலேயும் வச்சுட்டு 2 டம்ளரில் எடுத்திருக்கோம். இந்த இதுக்கு வந்து அழகாக இந்த மாதிரி மூடி கொடுத்துருவாங்க. நிதானமாக பண்ணிவிட்டு இந்த ஸ்டிக்கும் நம்ம வாங்கும் போதே இதில் ஸ்டிக்கும் கொடுத்துட்றாங்க. அதனால் நமக்கு பிரச்சனை ஒன்றும் கிடையாது. இதுக்கு வந்து ஃபாயில் பேப்பர் வச்சு நீங்கள் க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்புறம் வச்சிங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். பட் இப்போ எனக்கு ஃபாயில் பேப்பர் இல்லை, நான் போய் உடனே கடையில் வாங்கி தான் வைக்கணும். ஓகேங்களா? அதை நான் வச்சு உங்களுக்கு வச்சதுக்கப்புறமா காமிக்கிறேன். இப்போதைக்கு இதை மூடி அப்படியே ஃப்ரீசரில் வச்சுருங்க. உங்களுக்கு உங்கள் ஃப்ரிட்ஜோடைய ஃப்ரீசர் எப்படின்னு தெரியால் ஒரு 6 மணி நேரத்துலேருந்து 8 மணி நேரம் வச்சாலும் சரி தான். அட்லீஸ்ட் குறைஞ்சது ஒரு 5 hours, 4 to 5 hours நம்ம வச்சுருக்கணும். வச்சுட்டு நம்ம பார்க்கலாம். இதில் நான் ஃபாயில் பேப்பர் வச்சு அதுக்கப்புறமா அந்த ஸ்டிக்கை வச்சு நான் வைக்க போகிறேன். வச்சுட்டு ஒரு அது ஃப்ரீஸ் ஆனோடனே உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நான் ஃப்ரீசரில் வச்சு 3 ஹவர்ஸ் தான் ஆகுது. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் வைக்கணும். பட் எனக்கு 3 மணி நேரம் தான் இருக்குது. 6 மணிக்கு நம்ம வந்து ஃப்ரீசரில் வச்சுருந்தோம். ஒரு 3 ஹவர்ஸில் 9 o'clock தான் இருக்குது. இருந்தாலும் எனக்கு இருக்க முடியல. அதை நான் செஞ்சு முடிச்சிட்டேன்னா எனக்கு என் வீடியோவும் உங்களுக்கு கம்ப்ளீட் ஆயிரும். எடுத்து பார்த்துடலாம் அப்படின்னு ஒரு ஃபீலிங்கில் நான் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். கொஞ்சம் ஓரளவுக்கு செட் ஆயிருக்க மாதிரி தான் ஃபீல் ஆகுது. இங்கே பாருங்கள், இதை முதல்ல கொஞ்சமாக இந்த மாதிரி தண்ணியில் லைட்டாக வச்சுட்டு செக் பண்ணிக்குவோம். ஓகேங்களா? மெதுவாக பண்ணுவோம். லைட்டாக தண்ணி பட்டுட்டுனா தான் நமக்கு வந்து ஓப்பன் பண்ண முடியும். ஓகே, மெதுவாக மெதுவாக. ஓ, பார்த்தீங்களா, செம்ம சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வச்சுருவோம். முதல்ல இருக்கிறதெல்லாம் நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கிறத முதல்ல எடுத்துட்டு அப்புறமா நம்ம வந்து சாப்பிட்டு பார்த்துடலாம். எனக்கு 3 ஹவர்ஸ் தான் வச்சுருந்தேன். எனக்கு அதான் சொல்லல, ஒவ்வொருத்தர் ஃப்ரிட்ஜை பொறுத்து இது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் இதாகும். எவ்வளோ ஈஸியாக வருது பாருங்கள். நம்மளுடைய சேமியா கீழே வச்சுருந்தது அவ்வளோ அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இன்னொன்று நான் அந்த இதில் வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, ஃபாயில் பேப்பர் வாங்கணும். கடைசி வரைக்கும் நான் வாங்கவே இல்லை, சும்மாவே அதை வச்சு எடுத்தாச்சு. அதை வாங்கணும்னா பசங்க ரெடியாக இல்லை, போக மாட்டேன்ட்டாங்க. சூப்பராக இருக்குது. தம்பி இங்கே வா.
ஐ இது கூட நமக்கு கரெக்டாக வந்துட்டு பாருங்க. ஃபாயில் பேப்பர்லாம் வைக்கவே இல்லை, சூப்பராக நமக்கு ரெடியாகி வந்துடுச்சு. அதனால் என் பையன் வந்து ரெடியாக இருக்கான். ஸோ அவனுக்கு இதை கொடுத்துடலாம். ஓகே, கை மட்டும் தெரியுது பாருங்க. அடுத்தது வந்து பெரியவனுக்கு ஒன்று, மருமகளுக்கு ஒன்று, எனக்கு ஒன்று, ஹஸ்பண்டுக்கு ஒன்று தான் இருக்குது. ஓகே, கரெக்டாக நாங்கள் செஞ்சு வச்சுருக்கோம். செம சூப்பரான இந்த இது வந்து நமக்கு வெயில் நேரத்துக்கு வெளியில் நம்ம வாங்கி கொடுக்கலாம். என்னதான் இருந்தாலும் தர்பூசணி நம்ம வீட்டில் கையில் கிடைக்குது. டக்குன்னு ஒரே 2 செகண்டில் இந்த மாதிரி நீங்கள் பண்ணி நீங்கள் உள்ளே வச்சிங்கன்னா நமக்கு இந்த மாதிரி ரெடி ஆயிரும். ஓகே, எப்படி சொல்கிறது, எத்தனையோ வருஷத்துக்கு அப்புறம் திரும்ப இந்த சேமியா போட்டு சாப்பிட்ட மாதிரி இருக்குது. எனக்கு என்னன்னா கொஞ்சம் சக்கரை கம்மியாக தான் தெரியுது. நீங்கள் வேணால் கொஞ்சம் சுகர் கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஏன்னா சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்கும்போது கொஞ்சம் சுகர் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். எனக்கு ஓகே. கட்டாயமாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷன் AKB கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.